தெருவோர வியாபாரிகளை சேலம் மாநகராட்சி நிர்வாகம் கருணை கொலை செய்திட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அடாவடியாக கடைகளை நடத்துவதால் தெருவோர வியாபாரிகள் வாழ்வாதாரம் இழந்து நிற்கின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அனைவரையும் கருணை கொலை செய்துவிட வேண்டும் என்று பேட்டி. சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தெருவோர வியாபாரிகள் கடை நடத்தி வந்தனர். மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையம் ஈரடுக்கு பேருந்து நிலையமாக தரம் உயர்த்தப்படுவதற்காக அனைத்து கடைகளும் அப்புறப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது பணிகள் நிறைவடைந்து பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வந்த நிலையிலும் கூட தெருவோர வியாபாரிகளுக்கு அந்த பகுதியில் கடை நடத்த அனுமதி வழங்காமல் ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கு மட்டும் டெண்டர் விடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தெருவோர வியாபாரிகள் நூற்றுக்கணக்கானோர் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகின்றனர். இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்று சேலம் கோட்டை மைதானத்தில் தெருவோர வியாபாரிகள் வாழ்வாதாரம் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் இரண்டாயிரத்து பதினான்கு சேலம் மாநகராட்சி நிர்வாகம் அமல்படுத்திட வேண்டும். வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் தெருவோர வியாபாரிகளை வாழ வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அனைவரையும் மாநகராட்சி நிர்வாகம் கருணை கொலை செய்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சேலம் மாவட்ட தெருவோர வியாபாரிகள் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மாநில செயலாளர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தெரு ஓர வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
தெருவோர வியாபாரிகளுக்கான வாழ்வாதாரம் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலின் படி தெருவோர வியாபாரிகளுக்கு சேலம் மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அவர்களை பாதுகாக்க தவறி வருகிறது. போஸ்ட் பயணத்தை சுற்றியும் அண்ணா சிலை அருகிலும் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேர் கடை போட்டிருந்தாங்க. கடைசியாக கொரோனா காலத்தில் அறுபது பேர் கடை போட்டிருந்தாங்க. அறுபது பேர் கடைகளையுமே இது ஈரடுக்கு பஸ் நிலையம் கட்டுவதற்காக கடைகளெல்லாம் எடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு இடம் கொடுக்குறோன்னு சொல்லி அன்றைக்கு இருக்கிற ஆணையாளர் சொன்னதின் அடிப்படையில் கடைகள்லாம் எடுத்து கொடுத்தோம். ஆனால் ஈரடுக்கு பஸ் நிலையம் கட்டி முடிஞ்ச பின்னாடி இந்த வியாபாரிகளுக்கு அங்கே நீங்கள் வந்து இடம் கொடுக்கணும்னு கேட்கிற பொழுது இடம் கொடுக்க அவங்க மாநகராட்சி நிர்வாகம் தயங்குகிற இருக்கிற இடத்துல போட்டு நாங்களே கடைகளை போட்டு இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம், அந்த போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் கடைகள் போட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற காலத்துலேயும் இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, மீதி இருக்கிற அந்த நூற்றி இருபது அந்த வியாபாரிகளுக்கு கடை கொடுன்னு கேட்டிருக்கிற பொழுது ஸ்மார்ட் சிட்டி மா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே இருக்கிற பெட்டி கடைகளை வந்து நாங்கள் ஏலம் விட போகிறோன்னு சொன்னாங்க. எல்லா வியாபாரிகளும் இந்த ஏலத்தை எடுத்துட முடியாதுங்க, எனவே நீங்கள் ஏலத்தை குறைச்சி எங்களுக்கு வந்து எவ்வளோ தொகை கட்டணுங்கிறத குறைச்சி சொல்லுங்கண்ணா. உடனடியாக முதல் முதல் கட்டமாக ஐம்பதாயிரம் கட்டுங்கன்னு சொன்னாங்க. ஐம்பதாயிரம் முடியாதுங்க, ஒரு தவணை முறை கொடுங்கன்னு அன்றைக்கி இருக்கிற மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட நாங்கள் கேட்டோம். அவர் என்ன சொன்னார், சரி கடைகளை ஏலம் விட்ட பின்னாடி உங்களுக்கு நாங்கள் கடைகள் தரோம் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி நாங்களும் அங்கே இருக்கிறவங்க வந்து சரி இருக்க ஏலம் எடுக்க வாய்ப்பு இருக்கும் எடுங்க, மீதி எடுக்க முடியாதவங்களுக்கு மிச்சம் இருக்கிற கடைகளை நிச்சயமாக நாங்கள் தரோம் நாங்கள். ஆனால் இந்த ஸ்மார்ட் சிட்டியில் வந்திருக்கிற பெட்டிகளை தெருவோர வியாபாரிகள் கொடுக்கறதுக்கான பெட்டிகள் தான். இந்த பெட்டிகள் ஃபஸ்ட்டு இங்கே இறக்குறதே இல்லை. நாங்கள் வந்து கேபி அந்த ஆற்றோர் இறக்கம் இறக்கம் இருக்க பகுதியில் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருக்கும் போது காய்கறி வியாபாரிகள் கொடுப்பாங்க. நாங்கள் கடந்த முறை என்ன வெண்டிங் கமிட்டி அமைத்து வணிக மண்டலம் அமைக்கிற வரைக்கும் இப்போ இருக்கிற தெருவோர வியாபாரிகளை அந்த மாற்று இடம் கொடுக்காமல் அப்புறப்படுத்தக்கூடாதுங்கிற ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டத்தை சேலம் மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் பல முறை இந்த தெருவோர வியாபாரிகள் மனு கொடுத்தோம், போராடியும் பயனில்லை. இப்போ திடீர்னு என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி பிரமுகர் வந்து நாங்கள் பெட்டி எடுத்துட்டோம், நாங்கள் இந்த இடத்துல தான் பெட்டி போடுவோம், பெண்களையும் ஆண்களை வண்டியெல்லாம் தூக்கி தள்ளி விடுவோம், வண்டியை தூக்கி எறிவோம் அப்படின்னு ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் எம்பியின் பேரை சொல்லியும் எம்எல்ஏ பேரை சொல்லியும் மிரட்டுறாங்க. இப்போ அதை கேட்குற பொழுது என்ன சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற மாநகராட்சி நிர்வாகம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர எங்களோட கடையை நீங்கள் அப்புறப்படுத்துறதுலேயே மாநகராட்சி நிர்வாகம் குறியாக இருக்கிறாங்க. எனவே இதை கண்டித்து எங்களை வாழ விடு, இல்லை என்று சொன்னால் அந்த தெருவோர வியாபாரிகளை விஷம் கொடுத்து கொன்னுடுங்க, கருணை கொலையாவது பண்ணுங்க அப்படின்னு கேட்டு தான் இறுதிக்கட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் என்பது இதை மாநகராட்சி நிர்வாகங்கள் அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையை சரி செஞ்சு கொடுக்கணும். பெட்டி கடைகளை வைக்கிறதுக்கு முன்னே எங்களுக்கு இடம் கொடுக்கணும். எங்கள் வியாபாரிகள் தான் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அடையாள அட்டை வச்சு தெருவோர வியாபாரிகள் அடையாள அட்டை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடாத இல்லாத அந்த பெட்டி கடை ஏலம் எடுத்தவங்களை ரத்து அந்த ஏலத்தை ரத்து செய்யணும். தெருவோர வியாபாரிகளுக்கு நீங்கள் அந்த பெட்டிகளை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வலுவாக முன் வச்சிருக்கிறோம். அதுக்கான போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் தொடரும். எங்களுக்கு தெருவோர வியாபாரிகளை வாழ வைக்க தவறினால் மாநகராட்சி நிர்வாகம் விஷம் கொடுத்து கருணை கொலை செய்யுங்கள் என்று கேட்டு தான் போராட்டம். நான் வந்து தெருவோர வியாபாரியுடைய மாவட்ட செயலர் என் பேர் ராஜேந்திரன். தெருவோர வியாபாரிகளுக்கான.